வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ புது ரூல்ஸ், ஐந்து முக்கிய க மாற்றங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பென்ஷன் பணம் பெற என்னென்ன பண்ணணுங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி ரெண்டு கண்டிஷன் பார்த்தோம். இதில் மூணாவது கண்டிஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட்டும் ஐஎஃப்எஸ்சி கோடும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டோட கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பிஎஃப் பணம் இதுக்கு மேலே வந்துடும். அதனால் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டான அக்கௌண்ட் நம்பராக கொடுக்கணும். அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் வந்து ஆக்டிவ்ல இருக்கிற அக்கௌண்ட் நம்பராக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐஎஃப்எஸ்சி கோடும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். இபிஎஃப்ஓ டேட்டா பேஸில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கோடும் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து பணம் வருவதில் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஐந்து வருட ஐந்து வருடத்துக்கு கீழே பணிபுரிஞ்சவங்க பிஎஃப் பணம் எடுக்கும் போது எங்களோட பேன் கார்டும் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஐந்து வருடத்திற்கு கம்மியாக வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, இப்போ வேலைக்கு ஜாயின் பண்ணி அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகாதவங்க பணம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பேன் கார்டும் ஒரு ப்ரூஃபாக வந்து கொடுத்தா தான் எங்களால் வந்து பணம் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இபிஎஃப்ஓ தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. பேன் கார்டு கட்டாயம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பேன் கார்டு கொடுத்தா தான் எங்களால் பணம் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்ட் த்ரீ வீடியோ மக்களே. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்க பார்த்துருங்க. அடுத்து பார்ட் ஃபோரில் எப்படி பணம் எடுக்கிறது, பேலன்ஸ் என்ன, இன்னும் ஒரு மாற்றம் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.